ஹாய் விவோஸ், இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா Pandian stores season 2 உடைய ப்ரோமோ பற்றி தான் இந்த வீடியோ கிளிப்பை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். Pandian stores season 2வில் இன்னைக்கு எபிசோடில் பார்த்துட்டா வந்து பாண்டியன் வந்து கடையிலேருந்து வழுக்கி கீழே தெரியாமல் விழுந்துடுறாங்க. சரவணனும் அவங்க மாமாவும் பாண்டியனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போய் அங்கே கட்டு போட்டுட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர்றாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்து கோமதி ஐயோ என்னாச்சுங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டு வர்றாங்க. உடனே எல்லாரும் ஷாக்காக கேட்குறாங்க. உடனே நடந்த விஷயத்தை வந்து வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கோமதியோட தம்பி சொல்கிறாரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மீனாவுடைய அப்பாவும் அம்மாவும் பாண்டியன் வீட்டுக்கு வர்றாங்க. வந்ததும் மீனா போய் அப்பா அம்மா வாங்க, என்ன சொல்லாமே திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு மீனாவோட அம்மா சொல்கிறாங்க, மாப்பிள்ளைக்கு வந்து வேலை கிடைச்சுன்னா வந்து குலதெய்வ கோயிலுக்கு இந்த வருஷம் வந்து பொங்கல் வைக்கணும்னு வேண்டியிருக்கேன், அதை சொல்ல தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கு பாண்டியன் சொல்கிறாரு, எல்லாரும் சேர்ந்து குடும்பத்தோட போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு கோமதி சரிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கோமதியோட தம்பி சொல்கிறாரு, எப்படியோ மாப்பிள்ளைக்கு வந்து கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டீங்க அப்படின்னு சொல்லி மீனாவோட அப்பா கிட்ட சொல்கிறாரு. உடனே மீனோட அப்பா சொல்கிறாரு, பணம் கொடுத்தது உதவுதுன்னு சம்மந்தி தானே அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சுகன்யா சொல்கிறாருங்க, அரசாங்க வேலைக்கெல்லாம் மாமா ஒன்றும் பணம் கொடுக்கல, மீனா தான் பணம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்படி சொன்னதும் பார்த்தீங்கன்னா மீனாவும் குடும்பத்தில் இருக்க எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கு மீனாவோட அப்பா சொல்கிறாங்க, எல்லாரும் சேர்த்து வச்சு எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல, நாங்கள் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து ரெண்டு பேரும் கிளம்பி போகிறாங்க. உடனே மீனாவுக்கு கோவம் வந்து சுகன்யா கிட்ட போய், இனிமேல் வந்து என் விஷயத்தில் தலையிட்டிங்கன்னா அவ்வளோதான், நான் வந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன்னு மீனா சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு நம்ம வெயிட் பண்ணி அதை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.
இது போல் மேலும் வீடியோக்களை பார்க்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.